மாமன் பட வெற்றி நிகழ்ச்சியில் தளபதி விஜயை பற்றி மனம் திறந்து பேசிய நடிகர் soori. நடிகர் soori அவர்கள் காமெடி நடிகராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். ஆனால் தற்போது அவர் ஹீரோவாக நடித்து பல வெற்றி படங்களை கொடுத்து கலக்கி வருகிறார். விடுதலை, கொட்டுக்காளி, கருடன் போன்ற படங்களில் நடித்து தனது நடிப்பு திறமையை உலகிற்கு காட்டியுள்ளார் நடிகர் soori அவர்கள். தற்போது அவர் நடித்து வெளியாகியுள்ள மாமன் திரைப்படமும் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. மாமன் வெற்றியை தொடர்ந்து soori அவர்கள் தான் பங்கேற்ற ஒரு நேர்காணலில் தளபதி விஜயை பற்றி பகிர்ந்துள்ளார். அவர் பேசுகையில், வேலாயுதம், ஜில்லா என 2 படங்களில் விஜய் அண்ணா கூட நடிச்சிருக்கேன். வேலாயுதம் தான் ஃபர்ஸ்ட் படம். ஆனா விஜய் அண்ணா கூட என்றென்றும் புன்னகை, நிலாவே வா, நெஞ்சினிலே இந்த படங்களிலெல்லாம் எலக்ட்ரீஷியனா ஒர்க் பண்ணியிருக்கேன். விஜய் அண்ணா கூட ஒர்க் பண்ணிட்டு அவர் கூடவே நடிக்கிறப்போ ரொம்ப சந்தோஷம். அவருக்கும் அப்படிதான். எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு ஹீரோ தான் அவரு. மக்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஹீரோன்னு சொல்லலாம். சின்ன விஷயத்துக்கும் கட்டி பிடிச்சி பாராட்டுவாரு. குழந்தை மாதிரி தான் அவரு. செட்ல ஃபன் பண்ணிட்டோன்னா விழுந்து விழுந்து சிரிப்பாரு அந்த மனுஷன். இன்னைக்கு இவ்வளோ பெரிய உச்சத்துல இருக்காரு. இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் தன்னைத்தானே அப்படி செதுக்கிக்கிட்டாரு. அதனால தான் அவரோட ரசிகர்கள் அவரை அங்க வச்சிருக்காங்க. அவரே அவரை உருவாக்கிட்டாரு என்று தளபதி விஜயை பற்றி மனம் திறந்து பேசியுள்ளார் நடிகர் soori.